அல்லாஹ்வுடைய தூதர் ஒருத்தரை ஒரு காரியத்துக்காக அனுப்புகிறார்கள் என்றால் முதலாவது ரசூலா செலக்ட் பண்ணுவது வயது எல்லையை தான். வயது எல்லையை தான் ரசூலா செலக்ட் பண்ணுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களைத்தான் அதிகமாக தஅவாவுக்கு இறக்கினார்கள். இன்றைக்கு நம்ம சமூகம், வாலிப சமூகம் தவறு செய்வதிலும் தப்பு செய்வதிலும் அராஜகம் பண்ணுவதிலும் அடாவடித்தனம் பண்ணுவதிலும் தான் அவர்களுடைய மூமெண்டை பார்க்கிறோம். வெள்ளிக்கிழமையில் எத்தனை வாலிபர்கள் முன்ன முதல் சப்பில் முன்னாடி வருகிறார்கள், பின்னாடி கடைசி பஸ்ல வர்ற மாதிரியே வருவாங்க. ஊருக்குன்னு ஒரு பஸ் கடைசியா வரும், அந்த பஸ்ல கடைசியாக ஒரு கூட்டம் ஏறி வருவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம சமூகம் இஸ்லாமிய பணியில் இருக்கிறார்கள். எப்பயுமே லேட்டு தான், எப்பயுமே கடைசி தான், எப்பயுமே அப்படித்தான். அப்படி இருக்கக்கூடாத உறவுகளே. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட சமூகத்தை மாற்றி அமைத்தார்கள் தெரியுமா? எப்படிப்பட்ட சமூகத்தை ரசூலுல்லாஹ் நல்லவர்கள் வல்லவர்களாக மாற்றினார்கள் தெரியுமா? வாலிப சமூகமாக தவறு செய்வேன் என்று எக்ரிமெண்ட் அடித்தவர்களை மாற்றினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஒரு மனிதர் வருகிறார். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், உமாமா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஜா ஷாபுன் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாலிபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்றார். நான் இஸ்லாத்துக்கு வர்றேன், ஏக இறைவனை ஏற்றுக்கொள்வேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கண்டிஷன்? நான் விபச்சாரம் செய்வேன், என்னை தடுக்கக்கூடாது என்றார். சஹாபாக்கெல்லாம் கொந்தளித்தார்கள். என்னடா இது, இது யாரா இதை ரிக்வெஸ்ட் பண்ணுவார்களா? யாராச்சும் இதை செய்வேன் தடுக்கக்கூடாது யாரா எண்ணுவார்களா என்று சஹாபாக்கள் கொந்தளித்தார்கள். ரசூலுல்லாஹ் மஹ் மஹ் அவரை விடுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அவரை ரசூலுல்லாஹ் அருகாமை அழைத்தார்கள். சரி, கலிமா சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த கலிமாவை அழகாக சொன்னார். சொன்னதுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், நீ ரொம்ப வாலிபனா இருக்கிற, முறுக்கரிய வயசுல இருக்கிற, உன் தாயோடு ஒருத்தன் தப்பாக உன்னுடைய கேள்வியை நீ கேட்கிற இதே கேள்வியை நீ நினைக்கிற இதே விடயத்தை உன் தாயோடு ஒருத்தன் நடந்து கொள்ள விரும்பினால் நீ அதை அங்கீகரிப்பாயா என்று கேட்டார்கள். லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், ஒரு காலமும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்றார். உன்னுடைய மகளோடு ஒருத்தன் தப்பாக நாட விரும்பினால் நீ அதை அனுமதிப்பையா என்று கேட்டார்கள். லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், என் மகளோடு ஒருத்தன் தப்பாக நடக்க முயன்றால் நான் அவனை விட்டு வைக்க மாட்டேன் என்றார். உன் சகோதரியோடு இல்லை, உன் மாமியாவோடு இல்லை, உன் சாட்சியோடு இல்லை, உனக்கு எப்படி ரோசம் இருக்குதோ அதே போன்றுதானே அடுத்தவர்களுக்கும் தன்னுடைய உறவில் ரோசம் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னபோது அல்லாஹ் மீது சத்தியமாக நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னாங்க. அப்ப நம்ம பண்படுத்தணும்.
நம்ம ச- வாலிபர்களை பண்படுத்தணும். எப்படி பண்படுத்த வேண்டும்? எந்த மாதிரி பண்படுத்த வேண்டும்? வாலிபர்களோடு நாங்கள் இணைய வேண்டும். வாலிபர்களை எங்கள் பக்கம் இழுக்க வேண்டும். அதற்கு அவர்கள் திருந்த வேண்டும். அதற்கு அவர்கள் மாற வேண்டும். அவர்கள் உணர்வு ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த வாலிப பருவத்தை நாளை மறுமையில் எடுத்து விசாரிப்பான். விசாரிக்கும் போது நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? இறைவன் நான் செய்யும் தவறுகளை சமூகத்துக்கு மத்தியில் அம்பலப்படுத்தி விட்டால் என்னை யார் பாதுகாப்பது என்ற உணர்வு ரீதியாக ஒரு வாலிபன் தூண்டப்பட வேண்டும். இன்றைக்கு முடி வெட்டுகிறார்கள், தாடி வைக்கிறார்கள், ஆடை அணிகிறார்கள். இவர்களுடைய நோக்கத்தை பார்த்தால் இஸ்லாம் யாரை பாவிகளாக அறிமுகப்படுத்துகிறதோ, இஸ்லாம் யாரும் பக்கம் போக வேணாம் என்று தடுக்கிறதோ, அவர்களை தங்களது அறிமுகப்படுத்தப்பட கதாநாயகர்களாக மாற்றிக்கொள்கிறார்கள். சுபஹான் அல்லாஹ். யோசித்து பாருங்கள் உறவுகளே. அல்லாஹு தஆலா சொல்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் தாடியை ஷோட் பண்ணி இருந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் தேவையில்லாத மெதத்தில் முடிவெட்டி இருந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் பேஸ்லெட் அணிந்திருந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் மாலை போட்டிருந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் தேவையில்லாத இடங்கள் எல்லாம் மோதிரம் அணிந்திருந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எதை செய்தார்கள் என்பது அக்யூரேட்டா சொல்லப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம் தான். இஸ்லாம் உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதருடைய ரோமத்தில் இருந்து, சிரிப்பில் இருந்து, நடையிலிருந்து பார்வை வரைக்கும் அணுவணுவாக பதிவு செய்யப்பட்டது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை மட்டும்தான். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பெண்ணை மேலெடுத்து பார்க்க மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் யார் மனசையும் நோக பேச மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் யாரையும் பார்த்து தப்பாக பேசி சிரித்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விடவும் மேலாக நேசிக்கக்கூடிய நாம், வாலிபர்களாக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பியது எதனை? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வளர்ப்பதற்கு பயன்படுத்திய சமூகம் யார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.